Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, காமனாக எல்லாத்துக்குமே வர பிரச்சனை என்னென்னா படிக்கும்போது தூக்கம் வருது, சரிங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு group-4 எக்ஸாமுக்குரிய டேட் வந்து சொல்லிட்டாங்க. டேட் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேட்டு ஜூன் 9, சரிங்களா? இப்போ எல்லாமே வந்து ரொம்ப ஆக்டிவாக வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, ரொம்ப வேக வேகமாக படிச்சுட்டு இருப்பீங்க. இந்த டயத்தில் எல்லாத்துக்குமே வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா டிஸ்ட்ராக்ஷன், மைண்ட் வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆகிறது. இதில் ஃபஸ்ட்டு வர்றது வந்து தூக்கம், சரிங்களா? ஸோ தூக்கம் அப்படின்றது வந்து காமனாக எல்லாத்துக்குமே வர பிரச்சனை. நான் சொல்கிறது வந்து டே டைமில் படிக்கும்போது வர தூக்கம், சரிங்களா? ஸோ மற்ற நைட்டு வந்து நீங்கள் தூங்குறது அது கம்பல்சரி நீங்கள் தூங்கி தான் ஆகணும், சரிங்களா? ஸோ தூக்கத்தை கெடுத்துட்டு ரொம்ப நேரம் வந்து கண் முழிச்சு படிக்கிறேன், இல்லை இயர்லி மார்னிங் வந்து நான் 2 மணி 3 மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சு படிக்கிறேன் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். கண்டிப்பாக வந்து ஒரு 6லேருந்து 7 மணி நேரமாவது வந்து நல்லா தூங்கிடுங்க. தூங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது உங்கள் மைண்ட் வந்து ரொம்ப வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அந்த டயத்தில் வந்து நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த அந்த ஒரே அந்த படிக்கிறத உங்களுக்கு தெளிவாக புரியும், ஒரே ஃபோக்கஸில் வந்து நீங்கள் போக முடியும், சரிங்களா? ஸோ இதில் இந்த படிக்கிறப்ப டே டைமில் படிக்கிறப்ப தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு 3 டிப்பு வந்து சொல்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு டிப்பு வர்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அட்மாஸ்ஃபியர், சரிங்களா? ஸோ அட்மாஸ்ஃபியர் அப்படின்றது நீங்கள் படிக்க உட்கார்றதுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணுற இடம், சரிங்களா? சில பேர் வந்து வீட்டிலே ஏதாவது ஒரு ரூம் வந்து செப்ரேட்டாக இருக்கும். ஸோ அந்த ரூம் மாதிரி உட்காந்து படிப்பீங்க. இல்லை சில பேர் வந்து மாடியில் வெளியில் இந்த மாதிரி உட்காந்து படிப்பீங்க, சரிங்களா? ஸோ அட்மாஸ்ஃபியர் அப்படின்றது வந்து படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது தூக்கம் வராமல் படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எப்படி ஒரு அட்மாஸ்ஃபியர் வந்து இருக்கணும் அப்படின்னா, ஸோ பிரைட்டாக வந்து இருக்கணும். நீங்கள் படிக்கிற இடம் வந்து பிரைட்டாக இருக்கணும். ஸோ நீங்கள் ரூமில் இருக்கீங்க அப்படின்னா, ஸோ உங்கள் ரூமில் லைட்டு போட்டால் தான் வெளிச்சமாக இருக்கும்னா கம்பல்சரி லைட்டு போட்டு படிங்க. இருட்டுக்குள்ளே வந்து டிம்மான இடத்துல உட்காந்து படிக்காதீங்க, சரிங்களா? இல்லை எனக்கு வந்து விண்டோஸ் வந்து நிறையா இருக்குது, ஜன்னல் நிறையா இருக்குது, ஸோ கதவுகள் திறந்தாலே லைட் வந்து நல்லா வரும், சூரிய வெளிச்சம் வரும், நான் நல்லா வெளிச்சமாகவே ரூம் இருக்கும்னா தாராளமாக வந்து படிங்க, சரிங்களா? இல்லை நான் வெளியில் படிக்கிறேன் அப்படின்னாலும் வெளியில் உட்காந்து மாடியிலையோ இல்லை வீட்டுக்கு வெளியோ இல்லை எங்கேயாவது சென்ட்ரோ நீங்கள் எங்கே வெளியில் எங்கே படித்தாலும் உங்களை சுற்றி இருக்க அட்மாஸ்ஃபியர் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கா அப்படின்றத வந்து பாருங்கள், சரிங்களா? ஸோ அந்த பிரைட்டான இடத்துல நீங்கள் உட்காந்து படிக்கும்போது கண்டிப்பாக வந்து உங்கள் கண் வந்து சொருகாது. ஸோ வெளிச்சம் இருக்கும்போது கண்ணுக்கு நம்ம பார்வை வெளிச்சமாக இருக்கும்போது தூக்கம் வராது, சரிங்களா? ஸோ இருட்டில் நீங்கள் மினிமம் லைட் வெளிச்சம், அதாவது ரொம்ப டிம்மாக இருக்க இடத்துல உட்காந்து படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு தூக்கம் வரும். நல்லா பிரைட்டான இருக்க இடத்துல உட்காந்து படிச்சிங்கன்னா கம்பல்சரி தூக்கம் வராது, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து அட்மாஸ்ஃபியர். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரேக். ஸோ இப்போ வந்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக படிக்கிறப்ப இடையில இடையில பிரேக் எடுத்து வந்து நீங்கள் படிக்கணும். சரிங்களா? எப்படி பிரேக் எடுக்கிறது அப்படின்னா, இப்போ நமக்கு ஸ்கூல் காலேஜ் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு பீரியட் வந்து கொடுத்துருப்பாங்கல்ல. ஸோ பீரியட் டைம் டேபிள் வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க. அந்த டைம் டேபிள் எடுத்திங்கன்னா 45லேருந்து 50 மினிட்ஸ் வந்து இருக்கும் ஒவ்வொரு பீரியடும். அது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, நம்மளுடைய உடம்பு, நம்மளுடைய ஹியூமன் பாடி பார்த்திங்கன்னா ஒரு செயலில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது 45லேருந்து 50 நிமிஷம், அதாவது ஒரு 3/4 மணி நேரம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும், அதுக்கு மேலே வந்து முடியாது. ஸோ இடையில என்ன வேணும் அப்படின்னா பிரேக் வேணும். சரிங்களா? அதே தான் வந்து நீங்கள் எங்கே அப்ளை பண்ணுங்கள். tnpsc நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் டாபிக் வைஸாக தான் எடுத்து படிப்பீங்க இல்லையா? ஸோ டாபிக் வைஸாக படிக்கும்போது அந்த டாபிக் வந்து நான் முடிச்சே ஆகணும், முடிக்கிற வரையும் நான் எந்திரிக்கவே கூடாது, நான் 3 மணி நேரம் அந்த டாபிக் வந்து நான் படிக்கணும்னா 3 மணி நேரம் உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்காமல் படிக்கணும் அப்படின்னு நினச்சி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபெயில் தான் ஆகிறீங்க, ஃபெயிலியர் ஆகிறீங்க. சரிங்களா? உங்கள் சக்ஸஸ் வந்து அந்த இடத்துல வந்து இல்லை. என்ன அப்படின்னா, இப்போ இந்த 3 மணி நேரம் வந்து நீங்கள் அந்த டாபிக் முடியறதுக்கு எடுத்துக்கிறீங்கன்னா அந்த 3 மணி நேரத்துக்கு வந்து ஒரு 3 பிரேக்காவது கொடுங்க. சரிங்களா? இப்போ நான் ஒரு 3/4 மணி நேரம் வந்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 5ல ஒரு 50 நிமிஷம் எடுத்துக்கலாம். நீங்கள் 50 நிமிஷம் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா அடுத்த ஒரு 10 நிமிஷம், 5லேருந்து 10 நிமிஷம் வந்து பிரேக் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ நான் வந்து ரவுண்ட் பண்ணுறேன், இது வந்து டிப்பு. பிரேக் எடுத்துக்கோங்க. ஸோ பிரேக் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் படிச்சிங்க, அதே டாப்பிக்கே வந்து படிங்க. சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை பிரேக் எடுத்து படிக்கிறீங்க. ஸோ அப்படி படிச்சிங்கன்னா நீங்கள் படிக்கிறதுமே வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், மனப்பாடம் ஆகும். ஸோ அடுத்து படிக்கிறதுக்குமே வந்து உங்கள் மைண்ட் வந்து தயாராகும். சரிங்களா? ஸோ அதனால் பிரேக் எடுத்து படிங்க. இந்த பிரேக் டயத்தில் என்ன பண்ணுறது அப்படின்னா, ஸோ கண்டிப்பாக வந்து மொபைல் வந்து பார்க்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, அதே மாதிரி காசிப் வந்து பேசக்கூடாது, வெட்டி பேச்சு வந்து பேசக்கூடாது. இந்த டயத்தில் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா வாக்கிங் போங்க, இல்லை உங்கள் வீட்டில் மாடி இருந்ததுன்னா படி ஏறி இறங்குங்க, இல்லாட்டி வந்து உங்களை அதாவது க்ரீனிஷாக இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி பிளேஸ் வந்து பாருங்களேன். ஸோ எப்பயுமே வந்து அந்த க்ரீனிஷாக இருக்க பிளேஸை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து பாருங்கள். ஆனால் தூங்காதீங்க. சரிங்களா? ஸோ இந்த டயத்தில் 5லேருந்து 10 நிமிஷம் பிரேக் இருக்குது, அதனால் வந்து நான் தூங்குறேன் அப்படின்னா ஸோ 10 நிமிஷன்றது 1/4 மணி நேரம் ஆகும், அரை மணி நேரம் ஆகும், 1 மணி நேரம் ஆகும், படிக்கிறது அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அதனால் அந்த பிரேக் உங்களுக்கு தூக்கம் வருதோ வரலையோ அந்த ஒவ்வொரு அந்த 45 நிமிஷம்க்கு 50 நிமிஷத்துக்கு ஒரு தடவை பிரேக் எடுத்து படிங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவது டிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடம்ப வந்து எப்பயுமே வந்து ஹைட்ரேட்டாக வந்து வச்சுக்கோங்க. ஸோ இது எப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அதுக்கு நம்மளுக்கு என்ன தேவைன்னா எனர்ஜி வந்து தேவை, சரிங்களா? ஃபுட்டு வந்து நம்ம 3 நேரம் வந்து எடுக்கிறோம், அது வேறு, சரிங்களா? ஸோ இடையில வந்து நம்ம லிக்யூடு ஃபுட்டு வந்து அடிக்கடி எடுக்கணும். லிக்யூடு ஃபுட்டெல்லாம் வந்து என்னால் வாங்க முடியாது, ஜூஸ் குடிக்க முடியாது, ஃப்ரூட்ஸ் சாப்பிட முடியாதுன்றவங்க நம்மக்கிட்ட இருக்க தண்ணி வந்து வச்சுக்கோங்க. நம்ம ஸ்கூல் காலேஜஸ் படிக்கும் போதெல்லாம் வந்து எப்பயுமே நம்ம டீச்சர்ஸ் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் வாட்டர் பாட்டில் வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்க படிக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு. அது எதுக்காக அப்படின்னா, அப்பைக்கப்போ நம்ம வந்து தண்ணி குடிக்கும்போது நம்ம உடம்பு வந்து ஹைட்ரேட்டாக வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்பு வந்து ஆக்டிவாக இருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம உடம்புல நீர்ச்சத்து கம்மியாக இருக்கும்போது நம்ம பாடி வந்து டீஹைட்ரேஷன் ஆகும்போது நம்ம சோர்வாகவும், சோர்வாகனா கண்ணுக்கு தூக்கம் வரும். ஸோ அப்போ தூங்க வரும், சரிங்களா? அதனால உங்கள் பாடியை வந்து எப்பயுமே வந்து ஹைட்ரேஷனாக வச்சுக்கோங்க. ஸோ ஹைட்ரேட்டாக வைக்கிறதுக்கு தண்ணி வந்து குடிங்க. ஸோ தண்ணி நிறையா குடிக்கணும் அப்படின்றனால, ஸோ நான் ஒரு மணி நேரத்தில் 1 லிட்டர் வந்து நான் தண்ணி குடிக்கிறேன், ஸோ 2 மணி நேரத்தில் 3 லிட்டர் தண்ணி குடிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்கே தான் இருக்கணும், ரெஸ்ட் ரூமில் தான் இருக்கணும், சரிங்களா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அப்பப்போ ஒரு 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 சும்மா ஒரு மடக்கோ 2 மடக்கோ இந்த மாதிரி இடையில இடையில வந்து நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து படிங்க, சரிங்களா? ஸோ 3 டிப்பு சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து நல்ல வெளிச்சமாக இருக்க இடத்துல வந்து படிங்க. ரெண்டாவது வந்து அப்பைக்கப்போ கேப் எடுத்து படிங்க. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அப்பப்போ குடிங்க, சரிங்களா? ஸோ தண்ணி வந்து நீங்கள் இதை நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இங்கே படிக்கும்போது அதாவது நிறைய பேர் வந்து இதை Follow பண்ணுவீங்க, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ படிக்கும்போது அப்பப்போ வந்து நீங்கள் தண்ணி இடையில எடுத்துகிட்டே நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் பாடி வந்து ஃப்ரீ ரொம்ப வந்து பிரிஸ்காக இருக்கும். ஸோ உங்கள் மூளை வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஸோ உங்களை வந்து படிக்க தோணும், சரிங்களா? ஸோ இந்த 3 டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். இதுபடி வந்து Follow பண்ணுங்கள். இதுபடி Follow பண்ணி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு படிக்கும்போது வந்து தூக்கம் வராது. இன்றைக்கி நான் சொன்னது வந்து டிஸ்ட்ராக்ஷனில் காமனாக இருக்க தூக்கம் வராமல் இருக்க பிரச்சனை. ஸோ மற்ற டிஸ்ட்ராக்ஷன், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் வராங்க, இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்து நான் கண்டிப்பாக போயே ஆகணும், இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க அவங்களோட வந்து நான் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும், இந்த மாதிரி இருக்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ தூக்கம் அப்படின்றது காமனாக இருக்க பிரச்சனைனால அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது. ஸோ மற்ற டிஸ்ட்ராக்ஷன்லாம் வந்து நீங்கள் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஏன்னா எக்ஸாம்க்குரிய நாள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 128 நாள் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த நாளில் நீங்கள் எப்படி படிக்கணும், ஸோ எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும், எவ்வளோ டைம் படிக்கணும் அப்படின்றத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி படித்தா மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் எக்ஸாமில் வந்து பாஸ் ஆக முடியும், சரிங்களா? ஸோ அதனால் அதாவது ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களை மாற்றிக்குங்க அப்படின்னா, ஸோ அந்த சூழ்நிலை அது அதாவது உங்களை ரொம்ப அந்த டிஸ்ட்ராக்ஷன் ஆக விடாமல் வந்து பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் நிறைய வந்து ஹிண்ட்ஸ் வந்து சொல்கிறேன், Follow பண்ணுங்கள். அதே மாதிரி மறுபடியும் சொல்கிறேன், தூங்குற டயத்தை வந்து சேஞ்ச் பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ 6லேருந்து 7 மணி நேரம் 8 மணி நேரம் வந்து நல்லா தூங்குங்க. தூக்கத்தை கெடுத்துட்டு படிக்கணுன்றதை வந்து நினைக்காதீங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து தூங்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. நைட் டைம் தூங்குங்க, டே டைம் படிங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சரிங்களா?